அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஹோம் டவுனான bandarawela தான் இருக்கேன். எப்படி இருக்குதுண்ணா?
தேங்காயோட விலை வந்து இன்றைக்கி நாங்கள் இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபா போய்கிட்டு இருக்கு தேங்காய்.
மக்கள் வந்து பொங்கலுக்கு இந்த பானைகளையும் வந்து கொள்வனவு செய்யக்கூடிய காட்சிகள் இருக்குது.
போத பாருங்க.
அரிசி இருக்குதா? சிவப்பரிசி சம்பாவில் தான் பொங்க வைக்க போறீங்களா?
இல்லை, சம்பாவில் தான் வைக்கணும். ஆ, விலைவாசியெல்லாம் போட்டு எங்களை மனுஷரை கொல்றது.
சரி சரி. ம். நாளைய தினம் தைப்பொங்கலை கொண்டாடுவதற்காக மக்கள் தயாராகி வர நிலையில் இன்றைய தினம் வந்து இலங்கையில் வந்து இந்த பொருட்களினுடைய விலைகள் வந்து அதிகப்படியாக இருக்குது. குறிப்பாக தேங்காய் ஒரு காயினுடைய விலை வந்து இருநூற்றி நாற்பது ரூபாய். அதே மாதிரி பழங்களினுடைய விலைகள் அதிகரிச்சிருக்குது. ஸோ தேங்காய் அதே மாதிரி சிவப்பரிசி இல்லாமல் மக்கள் வந்து நீண்ட வரிசைகளில் தொடர்ந்து நிற்கக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது தொடர்பான தகவல்களை தொடர்ந்து உங்களோட நான் கொண்டு வர போகிறேன். ஸோ என்னோட இன்னைக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காரு, தினேஷ். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ. நல்லா இருக்கும்.
எப்படி பொங்கல்லாம் என்ன மாதிரி?
இங்கே நீ சொல்கிற அளவில் இல்லை, எல்லாம் ரொம்ப விலை கூட இருக்குது.
ம்.
இந்த பயணம் வெள்ளரிசியில் தான் பொங்க வைக்க வேண்டிய நிலமையில இருக்குது.
வெள்ளரிசியில் தான் பொங்க வைக்க போறீங்களா?
இப்போ ஏன்னா பச்சரிசி இல்லை, பச்சரிசி பச்சரிசிக்கு போலி நிற்க வேண்டிய நிலமையில இருக்குது.
ஓகே. ம்.
பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஓகே.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாளைய தினம் தைப்பொங்கலை கொண்டாடுவதற்காக நாடளாவிய ரீதியில் மக்கள் தயாராகி வருகின்ற நிலையில் இலங்கையில் பொருட்களினுடைய விலை மிகவும் உயர்ந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த பொங்கல் பண்டிகை காலத்திலே தேங்காய் ஒன்றினுடைய விலை ரூபா இருநூற்றி நாற்பது ரூபாய் ஆகும். அதே போன்று சிவப்பரிசிக்கான தட்டுப்பாடும் அதிகளவில் நிலவி வருவதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அம்மா, பொங்கல் எப்படி இருக்குது? நல்லா நல்லம்மா இப்போ? ஆ சொல்லுங்கம்மா, சிரிக்கிறீங்க.
பொங்க என்ன சாமி, இந்த விலைவாசியை போத பாருங்க.
அரிசி இருக்குதா? சிவப்பரிசி சம்பாவில் தான் பொங்க வைக்க போறீங்களா?
இல்லை, சம்பாவில் தான் வைக்கணும். ஆ, விலைவாசியெல்லாம் போட்டு எங்களை மனுஷரை கொல்றதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
சரி சரி. ம்.
அந்த வகையில இன்றைய தினம் bandarawela நகருக்கு வருகை தந்து பார்க்கிற சந்தர்ப்பத்துல மக்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது மிகவும் குறைவாகவே காணப்பட்டது. குறிப்பாக கடந்த வருடம் அதற்கு முன்னைய வருடங்களில் இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் போது கூட மக்கள் தங்களுடைய பண்டிகை காலங்களை சிறப்பான முறையில கொண்டாடி இருப்பாங்க அப்படின்னு தான் எங்களால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில இன்றைய தினம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தைப்பொங்கலை கொண்டாடுவதற்காக மக்கள் அதிகளவில் நகருக்கு வருகை தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்றைய தினம் bandarawela நகரம் வெளிச்சோடி காணப்பட்டதை இந்த காணொளியின் மூலமாக உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
வந்த இடத்துல ஒரு சப்ஸ்கிரைபரையும் நம்ம எடுத்தாச்சு. ஸோ
இன்றைய தினம் ஒரு அண்ணா ஒருத்தர் தன்னுடைய ஃபோனை கொடுத்து உங்களுடைய சேனலை வந்து Subscribe பண்ணிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த நேரத்தில் அவருக்கும் நம்ம thank பண்ணிக்கிட்டு தொடர்ந்து வீடியோக்குள்ள வாங்க போகலாம்.
மக்கள் வந்து பொங்கலுக்கு இந்த பானைகளையும் வந்து கொள்வனவு செய்யக்கூடிய காட்சிகள் இருக்குது.
பார்க்கக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலுமே வந்து சிவப்பரிசி வந்து தட்டுப்பாடு வந்து அதிக அளவில் நிலவுறதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே சமயத்தில் மக்களினுடைய எண்ணிக்கை bandarawela நகரை பொறுத்தளவில் மிக குறைவாகத்தான் காணப்படுது. அது உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் நாளைய தினம் பொங்கல் வைப்பதற்காக மண்பானைகளையும் வந்து கொள்வனவு செய்திருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு thaipogal தினம் வந்து மக்களுக்கு வந்து பெரியதொரு பின்னடைவை, அதாவது பொருளாதார ரீதியாக வந்து பாரியதொரு பின்னடைவை சந்திக்க வச்சிருக்குன்னு தான் சொல்லலாம். குறிப்பாக இந்த சிவப்பரிசி தட்டுப்பாடு, அது இல்லாமல் தேங்காவினுடைய விலை அதிகரிப்பு, இப்படியான பல பிரச்சனைகள் காரணமாக வந்து மக்கள் வந்து தங்களுடைய அந்த சரியான தேவையை பூர்த்தி செய்து கொள்ள முடியாம சிவப்பரிசிக்கு அரிசியை பெற்றுக்கொள்றதுக்கு நீண்ட வரிசைகள் இருக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஒரு சில இடங்கள்ல சரியான முறையில் அரிசிகள் பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் அது வந்து அதாவது காலாவதியான அரிசிகளை தான் அவை ஒரு இடங்கள்ல விற்பனைக்காக வைத்திருக்கிறாங்க. ஸோ மக்கள் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பொங்கலை வந்து எப்படி கொண்டாட போறாங்க, அவர்களுடைய பிரச்சனைகள் வந்து பாரியளவில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்கு.